அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஜெயக்குமாருக்கு தூண்டிலிடும் திமுக முதலமைச்சரே களத்தில் இறங்கியுள்ளதாக தகவல். ஜெயக்குமார் அதிமுகவின் முக்கிய அமைச்சராக வலம் வந்தவர், அவைத்தலைவராக இருந்தவர். செல்வி ஜெயலலிதாவிற்கு பின்பு இவர்தான் முதலமைச்சர் என்று கூட சிலர் பேசினார்கள். வட தமிழகத்தில் முக்கிய தலைவராகவும் தவிர்க்க முடியாத தலைவராகவும் வலம் வரக்கூடியவர். எடப்பாடி பழனிசாமிக்கு பல ஆலோசனைகளை வழங்கி வரக்கூடியவர். மேலும் அதிமுகவினுடைய செய்தி தொடர்பாளராகவும் இருந்து வருகிறார். இவர் பாரதிய ஜனதா கட்சியோடு அதிமுக கூட்டணி வைப்பதை நெடுநாளாக எதிர்த்து வந்தார். 18வது மக்களவைத் தேர்தலுக்கு முன்பாக அதிமுக பிஜேபி கூட்டணி உடைவதாக எடப்பாடி பழனிசாமி அறிவித்ததையே ஜெயக்குமார் தான் செய்தியாளர்களுக்கு வெளியில் அறிவித்தார். மேலும் இந்த கூட்டணி உடைவதற்கு முக்கிய காரணியாக இருந்தவரும் இவரேதான். இப்படிப்பட்டவர் சமீப காலமாக தொடர்ந்து அமைதியாக இருந்து வருகிறார். காரணம், எப்பொழுது எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு சென்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்திவிட்டு வந்தாரோ அது முதல் எடப்பாடி பழனிசாமி அமைதியாக இருந்து வருகிறார். செய்தியாளர்கள் சந்திப்பையும் நிகழ்த்துவது இல்லை. என்ன என விசாரித்த போது அதிமுக பிஜேபி கூட்டணி உருவாவதை ஜெயக்குமார் விரும்பவில்லை என்று கூறப்படுகிறது. ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியை இவர் கடுமையாக சாடி பேசியவர். நான் ராயபுரம் தொகுதியில் 25 ஆண்டுகளாக தொடர்ந்து போட்டியிட்டு வெற்றி பெற்று முடிசூடா மன்னனைப் போல் வலம் வந்தவன். என்னையே இங்கு தோற்கடித்து விட்டார்கள் மக்கள். அதற்கு காரணம் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி தான். ராயபுரம் தொகுதியில் 40,000 சிறுபான்மையின மக்கள் வசிக்கிறார்கள். இவர்களோடு நான் அண்ணன் தம்பியாக பழகினேன். அவர்களே என்னிடம் கூறினார்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வேண்டாம் என்று. ஆனால் அதிமுக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்ததால் தான் நான் தோற்கடிக்கப்பட்டேன். இதேபோன்று 18வது மக்களவைத் தேர்தலிலும் எனது மகன் தென் சென்னை தொகுதியில் 3வது இடத்திற்கு தள்ளப்பட்டார். இவை அனைத்திற்குமே காரணம் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி தான். நான் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வேண்டாம் என்று கூறியும் கூட மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைப்பதை நான் விரும்பவில்லை என்று அவர் தொடர்ந்து அமைதியாக இருப்பதாக கூறப்படுகிறது. முதலமைச்சர் முக.ஸ்டாலின் அவர்கள் தனது அமைச்சரவை சகாக்களின் மூலம் ஏன் ஜெயக்குமார் அமைதியாக இருக்கிறார், அதிமுகவின் முக்கிய தலைவராயிற்று, என்ன மனநிலையில் இருக்கிறார் என விசாரிக்க கூறியதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக சேகர்பாபுவிடம் இந்த பணியை ஒப்படைக்கவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. ஏனெனில் அதிமுகவில் இருந்தவர்கள்தான் சேகர்பாபுவும் ஜெயக்குமாரும். இருவரும் வடசென்னை பகுதியின் முக்கிய தலைவர்களாக வலம் வந்தவர்கள். இருவருக்குள்ளும் அதிமுகவில் இருந்தபோதே பிரச்சனை இருந்தது. தற்பொழுது மீண்டும் அவர் திமுகவிற்கு வருகிறார் என்றால் சேகர்பாபு விரும்ப மாட்டார். எனவே இது சேகர்பாபுவுக்கு தெரியாமல் இருக்கட்டும் என முதலமைச்சரே கூறியதாக சொல்லப்படுகிறது. ஜெயக்குமார் அவர்கள் பாரம்பரிய திமுக குடும்பத்தைச் சார்ந்தவர். ஜெயக்குமாரின் தந்தை சென்னை மாநகராட்சியினுடைய 1வது வார்டு கவுன்சிலராக இருந்தவர். பாரம்பரிய திமுக குடும்பத்தில் பிறந்த ஜெயக்குமார் அவர்கள் கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு அதிமுகவில் இணைந்து அதிமுகவில் தொடர்ந்து பயணித்து அமைச்சர், அவைத்தலைவர் என பல்வேறு பொறுப்புகளுக்கு உயர்ந்தவர். அப்படிப்பட்ட பாரம்பரியமான அரசியல் குடும்பத்தில் பிறந்த அவர் தற்பொழுது அமைதியாக இருப்பது சரியில்லை, நீங்கள் விசாரித்து அவரை கட்சிக்குள் கொண்டு வாருங்கள் என முதலமைச்சரே இறங்கி வேலை செய்வதாக கூறப்படுகிறது. ஜெயக்குமாரிடம் திமுக தரப்பு பேசியதாகவும், ஜெயக்குமாரோ எனக்கு மீண்டும் ராயபுரம் தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு வழங்க வேண்டும், அது மட்டும் இல்லாமல் அமைச்சரவையிலும் எனக்கு வாய்ப்பு அளிக்க வேண்டும், அவ்வாறு வாய்ப்பளிப்பதாக இருந்தால் நான் திமுகவில் இணைந்து விடுகிறேன் என ஜெயக்குமார் கூறியதாக சொல்லப்படுகிறது. ஆனால் முதலமைச்சர் ஜெயக்குமாரை முதலில் கட்சிக்கு கொண்டு வாருங்கள், அவருக்கு மீண்டும் ராயபுரம் தொகுதி ஒதுக்கப்படும், ஏனெனில் திமுகவில் மீனவ சமுதாயத்தைச் சேர்ந்த முக்கிய தலைவர்கள் எவரும் இல்லை. குறிப்பாக வட தமிழகத்தில் சென்னை பகுதியில் மீனவ சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் கணிசமாக வசிக்கிறார்கள். அவர்களது வாக்கு வங்கியும் நமக்கு தேவை. சொல்லிக்கொள்ளும் அளவில் திமுகவில் மீனவ சமுதாயத்தைச் சேர்ந்த முக்கிய தலைவர்கள் இல்லை என்பதனால் ஜெயக்குமாரின் மூலம் அதனை நாம் சரிகட்டி விடலாம். ஜெயக்குமாருக்கு மீண்டும் ராயபுரம் தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படும். அது மட்டும் இல்லாமல் அமைச்சரவையில் இடம் அளிப்பது பற்றி இப்பொழுது எதுவும் பேச வேண்டாம், அதை பிறகு பேசிக்கொள்ளலாம், முதலில் கட்சியில் வந்து இணைய சொல்லுங்கள் என கூறியதாக சொல்லப்படுகிறது. ஜெயக்குமாரிடம் தொடர்பு கொண்டபோது இதுவரையிலும் எந்தவிதமான முடிவையும் அவர் அறிவிக்கவில்லை என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. ஜெயக்குமார் தொடர்ந்து அமைதியாக இருந்து வருகிறார். மிக விரைவில் ஜெயக்குமார் திமுகவில் இணைவது உறுதி என திமுகவை சேர்ந்தவர்களை பலர் கூறி வருகிறார்கள். மேலும் அதிமுகவினுடைய சென்னை பகுதியினுடைய தொண்டர்களும் ஜெயக்குமார் திமுகவில் இணைந்துவிடக் கூடாது என கேட்டுக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. நன்றி.